எங்களுக்கு வர இந்த காலங்களில் இனி வரப்போகிற பிரச்சனைகள், யுத்த செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அநேக நாடுகள், ஒரு சில நாடுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கிறது. மூன்றாம் உலக யுத்தத்துக்காக இன்றைக்கு அநேக காரியங்கள் நாங்கள் கண்ணார பார்க்கிறோம். பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடத் தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு தேசங்களிலும் பயங்கரமான பஞ்சங்கள் தொடங்கி இருக்கிறது. பிரியமான பிள்ளைகளே, இந்த நாட்களில எங்களை நாங்கள் உறுதிப்படுத்தி ஸ்டடி பண்ணி வேத புஸ்தகத்தை படித்து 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 அந்த வசனத்தின்படி எங்க வாழ்க்கையை நாங்கள் அப்பியாசப்படுத்தாவிட்டால் இந்த கொடிய நாட்கள், பயங்கரமான நாட்கள் வரும்போது சிம்பிளா நாங்கள் இயேசுவை தூக்கி போட்டு உலகத்துல போய்விடுவோம். பிரியமான பிள்ளைகளே, ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த நாட்களில எங்களை உறுதிப்படுத்த நாங்கள் பழக வேண்டும். இந்த நாட்களில் எங்களை ஆயத்தப்படுத்த பழக வேண்டும்.